வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் துர்க்கம் கிராமத்தில் வசித்து வரும் அருணாச்சலம் என்பவர் மக்கள் குறை தீர்வு மையத்தில் புகார் ஒன்று அளித்துள்ளார். அப்புகாரில் புஞ்சை சர்வே நம்பர் 234/5 உள்ள வழிப்பாதையை மறைத்து பொய்யான தகவலை கூறி அரசிடமிருந்து இலவசமாக கண்டிஷன் உட்படப்பட்ட பட்டாவினை ஆதாரமாக வைத்து ஆற்காடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆவண எண் 235/5 என்னும் பதிவு எண்ணாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அன்று குமரவேல் பெயரில் இதனை ஆதாரமாக கொண்டு பட்டா பெறப்பட்டதாகவும் இதனை வைத்து பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகின்றது.
என் பேர் அருணாச்சலம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா. புஞ்சை ஊராட்சியிலேருந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கேன். எங்களுக்கு அரசு போகிறதுக்கு வந்து போயிருந்த போய் வந்து எங்களுக்கு வந்து பட்டா வாங்கிக்கின்னு எங்களை போக கூட வர மாதிரி தடுத்து நிறுத்துறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து வயது போய் நாங்கள் பண்ணிக்கிறோம். இது மாதிரி எங்களுக்கு மன உளைச்சல் ஆகி எங்கள் குடும்பமே பாதிக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே 2021 மனு கொடுக்க வந்தேன். அந்த டைரியும் நான் என் கையில் வச்சுருக்கேன்.
இதனைத் தொடர்ந்து இன்று கடந்த வருடம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அன்று குமரவேல் என்னும் பெயரில் இதனை ஆதாரமாக கொண்டு பட்டா பெறப்பட்டதாகவும் அதனை கொண்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
எந்த பதிலுமே வரல. அப்போ எங்களுக்கு மன உளைச்சல் ஆகிடுச்சு. எனக்கு அரசாங்கம் எதனா கொஞ்சம் உதவி பண்ணி அண்ணாமலை விசாரணை பண்ணி எனக்கு வந்து வெளி ஆக்கி
இதனைத் தொடர்ந்து காலப்போக்கில் அருணாச்சலத்திற்கும் குமரவேலுக்கும் இடையே போக்குவரத்து பாதையில் மனக்கசப்பு ஏற்பட்டு வந்த நிலையில் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அருணாச்சலம் இவ்வாவணத்தை ஆதாரமாக வைத்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு வந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளதாகவும் நமது ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்களின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023ல் அவங்க ஒரு சொல்ல பேரில் திருப்பி லீஸ் பண்ணி கொடுத்துறாங்க. அவங்க போய் பணம் கொடுத்துட்டு 2021 பணம் கொடுத்துருக்கேன் நான். அதையும் இப்போ வாங்கிக்கின்னு எனக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. மன உளைச்சலாக சொல்லி மன உளைச்சல் ஆகிடுச்சு. எங்கள் அப்பா குடும்பம் எங்களுக்கு எனக்கு அரசாங்கம் எதனா கொஞ்சம் உதவி பண்ணி அண்ணாமலை விசாரணை பண்ணி எனக்கு வந்து வெளி ஆக்கி
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன்.
2023ல் அவங்க ஒரு சொல்ல பேரில் திருப்பி லீஸ் பண்ணி கொடுத்துறாங்க.
நன்றி.
அவங்க சொல்ல போய் எனக்கு பணம் கொடுத்துட்டு 2021 பணம் கொடுத்துருக்கேன் நான். அதையும் இப்போ வாங்கிக்கின்னு எனக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க திருப்பி எனக்கு.